அம்பேத்கருடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அவருடைய குண்டுகள் அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு உலகமே வியந்த பார்க்கின்ற அளவுக்கு ஒரு கட்டகத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பாபா சாஹிப் அம்பேத்கரை போற்றுகிறது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஐவர் குழுவை நியமித்திருக்கிறது திரு கிரீஷ் சோடங்கர் தலைமையில நாங்க மரியாதை நிமித்தமா சந்திச்சோம் அவர்கள் வந்து குழு அமைக்க போறாங்க அந்த குழுவோட பேச்சுவார்த்தை நடத்த இருக்கும் இதுதான் எங்களுக்கு தெரியும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதல் இவ்வளவுதான் வேற எதுவும் தெரியாது

இது மாதிரி வந்து போய் பார்த்திருக்கேன் அங்கே நீங்க அனுப்பிடுகீங்களா அப்படின்னு கேப்பேன் ஒண்ணுமே தெரியாத எல்லாம் யூகா பள்ளியின் அடிப்படையில எப்படி சொல்றாங்க எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது சரி இல்லைங்க மீட்ல மீன் அதிகார பூர்வம் அதிகாரம் ஏன்னா அதிகாரபூர்வமான பேச்சுவார்த்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அமைந்த குழு தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி கிரி சோடங்கர் தலைமையில் இருக்கிறது தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி அவங்க தான் பேசிட்டு இருக்கோம் நீங்க சொல்ற யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது எதை பத்தி எங்களுக்கு தெரியல அப்ப அகில இந்திய தலைமைக்கு நாங்க கேட்போம் அப்ப கேப்போம் அவங்களுக்கு தகவல் சொல்லுவோம் எங்களுக்கு அதை பத்தி தெரியலங்க எங்களுடைய எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை வழிகாட்டுதல கிரிச் சோடங்கள் தலைமையில ஐவருக்கு நியமித்திருக்கிறார்கள்

எோரும் டெல்லியில் போல இருக்கிற அங்கு நடக்கின்ற மாம்லீலா மொழிதளத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து தோழர்கள் தொண்டர்கள் அனைவரும் தலைவர் திரும்ப

ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய உடைய சதிகளுக்கு துணை போக மாட்டாங்க அவர்கள் தீட்டுகின்ற இந்த கணவர திட்டத்திற்கும் ஒருபோதும் வழி கொடுக்க அதிமுக பாஜகவின் முழு அடிமை ஆயிட்டாங்க சொன்னதெல்லாம் சொல்றதெல்லாம் பேச்சா அவங்க எழுதி கொடுக்க படிப்பாரு அவங்க எழுதி கொடுத்த சொல்லுவாரு அவங்க என்ன பேசுன்னா பேசுவாரு அப்படின்னா எஸ்ஐஆருக்கு ஆயிட்டு யாரும் ஆதரவா ஜனநாயக சக்தியில் யாரும் ஒரு மாசத்துல எஸ்ஐஆர் முடிக்கிறதுக்கு ஆதரவு சொல்லுவாங்களா ஆதரவு தெரிச்ச பெருமகனாரி இபிஎஸ் தானே அந்த இபிஎஸ் தான் தெரியும் எல்லாமே